மீனராசி நேயர்களுக்கு நவம்பர் 2025 எப்படி இருக்கும்? ராசியில் சனி, அஞ்சாம் பாவத்தில் உச்ச குரு. இந்த உச்ச குரு மிச்ச கிரகங்கள் கொடுக்கின்ற தொல்லைகளை கண்ட்ரோல் பண்ணும் அப்படின்னு சொல்லுவோம். ஐந்தாம் பாவத்தில் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கும் பொழுது பல நல்ல செய்திகள் உங்களுக்கு வந்து சேரும். வீட்டில் பேரம் பேத்தி வர்றது, உங்களுக்கு வாரிசு வர்றது, உங்களுக்கு ஏதாவது பதவி ப்ரமோஷன் வர்றது, இந்த மாதிரி வாய்ப்புகள் உள்ளன. வியாபாரிகளுக்கு நல்ல லாபம். ஆனால் கோபம் செய்யக்கூடாது. ஏதாவது பெண் சிக்கலில் மாட்டக்கூடாது. பெண் மோகம் பிரச்சனைக்கு ஆளை ஆக்கிவிடும், உங்களை பிரச்சனையில் மாட்டிவிடும். அதனால் பெண்ணை ரொம்ப உஷாராக இருந்து தொழுவாக இருங்க, வேண்டாமா அப்படின்னு சொல்லுங்கள் இல்லையா? நீங்கள் வியாபாரியாக இருந்தால் நல்ல லாபத்தை பார்ப்பீர்கள். அரசியல்வாதிகளுக்கு சுமாரான நல்ல பதவி வர, சுமாரான நல்ல பதவி, அது ரொம்ப லாபம் பார்க்காம ஒரு நல்ல பதவி உங்களுக்கு காத்து நிற்கின்றன. வேலைக்கு செல்கிற ஆண் பெண்களுக்கு ப்ரமோஷன் வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. ப்ரமோஷன் வருது, ஆனால் சுக்கிரன் சூரியன் சரியில்லை, ஏதாவது தன்னுடைய மரியாதைக்கு அப்பார் கீழே இறங்குற மாதிரி வேலை எதுவும் செய்யாதீர்கள். எந்த வேலை திருடுறதும் ஒரு மரியாதை குறைச்சலான செயல், அதெல்லாம் செய்யாதீர்கள் என்று சொல்வேன். நீங்கள் ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க, நல்லா படிப்பீங்க, தைரியமாக இருப்பீங்க. வீட்டில் இருக்கிற ஆண் பெண் வயதானவர்கள் எல்லோருக்கும் கால் வலி மூட்டு வலி வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. நீங்கள் விவசாயியாக இருக்கீங்க, கண்டிப்பாக நல்ல லாபத்தை பார்ப்பீர்கள். பாருங்க, பரிகாரம் என்று சொல்லும் பொழுது
பரிகாரம்.
இந்த சுக்கிரன் சூரியன் துர்கை பூஜை தினமும் செய்ய வேண்டும். சனிக்கிழமை சனி பகவானுடைய பூஜை செய்ய வேண்டும். அல்லது அரச மரத்தை கீழே ஒரு தீபத்தை ஏற்றி அரச மரத்தை ஒரு சுற்றி சுற்றிட்டு வந்தால் மீனராசிக்காரர்கள் இந்த மாதம் சந்தோஷமாக சுகமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.